Artham tedum vazhi. Bible quiz time, மத்தேயு gospel. Quiz 1. சிந்தித்துக் கொண்டிருந்த யோசேப்பை சந்தித்தது யார்? விடை கர்த்தருடைய தூதன். கியூஸ் 2. கன்னி மரியாளிடம் உற்பத்தியான குழந்தை யாரால் உருவானது? விடை பரிசுத்த ஆவியினால். கியூஸ் 3. இயேசு ஜனங்களிடம் எதை நீக்கி ரட்சிப்பதாக தூதன் சொன்னார்? விடை பாவங்களை. கியூஸ் 4. யூதேயாவின் எந்த ஊரில் இயேசு பிறந்தார்? விடை பெத்லகேம். கியூஸ் 5. யூத ராஜாவை காண கிழக்கிலிருந்து வந்தவர்கள் யார்? விடை சாஸ்திரிகள். கியூஸ் 6. ஏரோது சாஸ்திரிகளை எங்கே அனுப்பினார்? விடை பெத்லகேம். கியூஸ் 7. சாஸ்திரிகளுக்கு முன் சென்றது எது? விடை நட்சத்திரம். கியூஸ் 8. சாஸ்திரிகளிடம் இருந்த பொக்கிஷங்கள் எவை? விடை பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம். கியூஸ் 9. யோசேப்பும் மரியாளும் பிள்ளையுமாக இரவில் எங்கு புறப்பட்டனர்? விடை எகிப்திற்கு. கியூஸ் 10. 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளை கொல்ல ஆணையிட்ட அரசன் யார்? விடை ஏரோது. கியூஸ் 11. யோசேப்பின் குடும்பம் கலிலேயா நாட்டில் வாசம் பண்ணின இடம் எது? விடை நாசரேத்தூர். கியூஸ் 12. மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்தவன் யார்?
விடை யோவான் ஸ்நானன். கியூஸ் 13. யோவான் அணிந்திருந்த உடையது? விடை ஒட்டகமயிர் அரையில் வார்க்கச்சை. கியூஸ் 14. யோவான் எதை உண்டான்? விடை வெட்டுக்கிளி, காட்டுத்தேன். கியூஸ் 15. யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த இடம் எது? விடை யோர்தான் நதி. கியூஸ் 16. கோடாரியானது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? விடை மரங்களின் வேர் அருகே. கியூஸ் 17. இயேசு ஞானஸ்நானம் பெற்ற இடம் எது? விடை யோர்தான் நதி. கியூஸ் 18. வானம் திறந்து புறாவை போல் இறங்கினது எது? விடை தேவ ஆவி. கியூஸ் 19. இயேசு பிசாசின் சோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இடம் எது? விடை வனாந்தரம். கியூஸ் 20. இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்தது யார்? விடை இயேசு. கியூஸ் 21. முதல் சோதனையில் பிசாசு இயேசுநாதரை எங்கு நிறுத்தினான்? விடை தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல். கியூஸ் 22. சோதனை முடிந்ததும் இயேசுவுக்கு பணிவிடை செய்தது யார்? விடை தேவதூதர்கள். கியூஸ் 23. செபுலோன் நாடும் நப்தலி நாடும் யாருடையது? விடை புறஜாதியருடையது. கியூஸ் 24. என் பின்னே வாருங்கள் என இயேசு முதலில் அழைத்த சகோதரர் யார்?
விடை சீமோன் பேதுரு, அந்திரேயா. Quiz 25. மலை பிரசங்கத்தில் இயேசு கூறிய முதல் வாக்கியம் எங்குள்ளது? விடை மத்தேயு 5:3. Quiz 26. வெளியே கொட்டப்படுவது எது? விடை சாரமற்ற உப்பு. Quiz 27. மறைந்திராதது எது? விடை மலையின் மீதுள்ள பட்டணம். Quiz 28. வேதபாரகர் பரிசேயரிலும் எது அதிகமாயிருக்க வேண்டும்? விடை உங்கள் நீதி. Quiz 29. சகோதரனை மூடனே என்பவன் எதற்கு ஏதுவானவன்? விடை எரி நரகத்திற்கு. Quiz 30. இடறல் உண்டாக்கும் வலது கையை என்ன செய்ய வேண்டும்? விடை தறித்து எறிந்து போடு. Quiz 31. தேவனுடைய சிங்காசனம் எது? விடை வானம். Quiz 32. யாரை சிநேகிக்க வேண்டும்? விடை சத்துருக்களை. Quiz 33. யாரை ஆசீர்வதிக்க வேண்டும்? விடை சபிக்கிறவர்களை. Quiz 34. நல்லோர் தீயோர் மேல் சூரியனை உதிக்க பண்ணுகிறவர் யார்? விடை பரலோகத்தில் இருக்கிற பிதா. Quiz 35. வலது கை செய்வதை இடது கை அறியாதிருக்க வேண்டியது எதிலே? விடை தர்மம் செய்வதிலே. Quiz 36. பரமண்டல ஜெபம் எங்கு அமைந்துள்ளது?
விடை மத்தேயு 6:9 முதல் 13. Quiz 37. பொக்கிஷங்களை பூச்சியும் துருவும் கெடுக்காத இடம் எது? விடை பரலோகம். Quiz 38. பொக்கிஷம் இருக்கும் இடத்தில் என்ன இருக்கும்? விடை இருதயம். Quiz 39. சரீரத்தின் விளக்கு எது? விடை கண். Quiz 40. ஆகாரத்தை பார்க்கிலும் விசேஷித்தது எது? விடை ஜீவன். Quiz 41. உடையை பார்க்கிலும் விசேஷித்தது எது? விடை சரீரம். Quiz 42. முதலாவது தேட வேண்டியது எது? விடை தேவராஜ்யம், நீதி. Quiz 43. பன்றிகள் முன் எதை போடக்கூடாது? விடை முத்துக்கள். Quiz 44. பொல்லாதவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு எதை கொடுக்கிறார்கள்? விடை நல்ல ஈவு. Quiz 45. எந்த வாசல் விரிவும் விசாலமுமாய் இருக்கிறது? விடை கேட்டுக்கு போகிற. Quiz 46. பட்சிக்கிற ஓநாய்கள் யார்? விடை கள்ள தீர்க்கதரிசிகள். Quiz 47. அக்கினியில் போடப்படுவது எது? விடை நல்ல கனி கொடா மரம். Quiz 48. எந்த வீடு விழவில்லை?
விடை கண்மலை மீது அஸ்திபாரமிடப்பட்ட வீடு. Quiz 49. எந்த வீடு விழுந்தது? விடை மணலின் மேல் கட்டின வீடு. Quiz 50. இயேசுவின் போதனையை கேட்டு ஆச்சரியப்பட்டது யார்? விடை ஜனங்கள்.